ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மூன்று ஞாயிற்றுக்கிழமை பலமும் பலவீனமும் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். பலவீனமும் பலமும் கலந்த கலவை மனிதன். வாழ்க்கையின் வெற்றி பலவீனத்தையும் பலத்தையும் எப்படி கையாள்வது என்பதை பொறுத்தது. பலவீனமானவன் எப்போதும் பலவீனமாக இருப்பதில்லை, அதுபோல பலவானும் எப்போதும் ஜெயிப்பதில்லை. ஒருவன் தன்னுடைய பலவீனத்தை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தால் அவன் மேலும் பலவீனப்பட்டு போவான். அதிலிருந்து வெளியேறுவதற்கு அவனுக்கு வழி தெரியாமல் போய்விடும். அதுபோல பலம் வாய்ந்தவன் தொடர்ந்து வெற்றியே பெற்று கொண்டிருந்தால் அது அவனுடைய அகங்காரத்தை கொழுக்க செய்துவிடும். அதுவே அவனுக்கு ஆபத்தாகவும் முடியும். எனவேதான் பலமும் பலவீனமும் கலந்த கலவை மனிதன், அதுவே ஆத்ம அனுபவத்திற்கு வழிவகுக்கும். பலவீனமும் பலமும் ஒரு மரத்தின் இரண்டு கிளைகள் போன்றவை. மரத்தை பொறுத்தவரை அந்த இரண்டு கிளைகளுமே சமமானவை, முக்கியமானவை. மரத்தின் வேரான நான் என்பதே பலவீனம் பலம் இரண்டிற்கும் ஆதாரமானது. பலம் பலவீனம் இரண்டும் இரட்டைகள் எனப்படும், ஒன்றாகவே தோன்றி ஒன்றாகவே மறையக்கூடியவை. எனவே ஒருவன் முழுமையாக பலம் வாய்ந்தவனாகவும் அல்லது முழுமையாக பலவீனனாகவும் இருக்க முடியாது. ஒரு விதத்தில் ஒருவன் பலவீனமாக இருந்தால் வேறு சில விஷயங்களில் அவன் திறமை உள்ளவனாக இருப்பான். ஒருவன் ஒரு துறையில் நிபுணனாக இருந்தால் வேறு சில விஷயங்களில் பலவீனமாக இருப்பான். ஒருவனுடைய பலவீனமும் பலமும் அவன் விழிப்பு நிலையில் இருக்கும்போது செயலாற்றுகின்றது. தூக்கத்தில் இருவருமே தன்னுடைய பலவீனத்தையும் பலத்தையும் மறந்து அமைதியாக தூங்குகிறார்கள். சுகமாக இருக்கிறது. விழித்தவுடன் தான் அவர்களுடைய பேதம் வெளிப்படுகிறது. நான் என்னும் சொற்பொருளாமது நாளுமே நானற்ற தூக்கத்து முந்தி பெற நமதின்மை நீக்கத்தால் உந்தி பெற. நான் என்று சொல்லப்படும் வஸ்துவானது அகந்தையற்ற தூக்கத்திலும் மறையாமல் பிரகாசிக்கிறது. எனவே தோன்றி மறையாத நான் என்னும் வஸ்துவே நமது உண்மையாகும். விழிப்பில் தோன்றி தூக்கத்தில் மறையும் ஒருவருடைய பலவீனமும் பலமும் நாம் அல்ல. மூன்று அவஸ்தைகளான நனவு, கனவு, தூக்கம் என்று எல்லாவற்றிலும் எப்போதும் இருப்பது நான் என்ற ஆத்மஸ்வரூபமாகும். பலமும் பலவீனமும் நம்முடைய கற்பனைகளே.
ஒருவன் பலவீனம் பலம் இரண்டையும் ஒரு சேர ஒழிக்க முடியுமே அன்றி பலவீனத்தை நீக்கி பலவானாக முயற்சிப்பது இயலாத காரியம். இந்த இரட்டைகளுக்கு தாய் நான் என்ற அகந்தை வஸ்து. அது உண்மையல்ல. எல்லா நிலைகளிலும் மறையாமல் மாறாமல் இருந்து கொண்டிருப்பது நான் எனும் ஆத்மா. ஆனால் ஒருவருடைய கவனம் விழிப்பு நிலையில் அவருடைய பலத்தின் மீதோ அல்லது பலவீனத்தின் மீதோ செல்வதால் அவருடைய உண்மைத்தன்மையான நான் என்பதை உணர முடியவில்லை. யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள் மூலம் ஒருவனுடைய மனம் அடங்கிய நிலையில் தன்னை யார் என்று உணர வேண்டும். அதாவது எப்போதும் ஆத்மஸ்வரூபமாக இருக்கும் நான் என்பதை உணர்ந்து அதுவே நிலையானது என்ற உறுதியுடன் அதில் நிலை கொள்ள வேண்டும். அவ்வாறு உறுதிப்படுமானால் விழிப்பு நிலையில் அவன் பலவீனனாகவோ அல்லது பலசாலியாகவோ தன்னை பாவிக்க மாட்டான். இரண்டு நிலைகளிலும் தன்னுடைய உண்மை சொரூபமான நான் என்னும் மாறாத நிலையில் இருந்து கொண்டு சகஜமாக இருப்பான். அவ்வாறு உலகில் சகஜமாக செயலாற்றும் போது அவன் செயலால் சமூகத்திற்கு எந்தவிதமான பாதிப்பும் இருக்காது, முழுமையான பயன் இருக்கும். தன் ஆத்மஸ்வரூபத்தை உணர்ந்து அதுவாகவே இருக்கும் ஞானிக்கு பலம் பலவீனம் என்பது கிடையாது. பலவீனனையும் பலசாலியும் சமப்படுத்தும் தெய்வம் ஞானிகள். தன்னை உணர்ந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பர், பின்னை வினையை பிடித்து பிசைவர் சென்னியின் மேல் வைத்த சிவன் அருளாலே. ஆத்ம சாட்சாத்காரமடைந்த தத்துவ ஞானிகள் வினையின் பயனாய் பலவீனமானவனின் வினை தீர்த்து பலவானாக செய்வார்கள். பலசாலியின் அகங்காரத்தால் வரவிருக்கும் கேட்டை நீக்கி அருள் புரிவார்கள். ஞானமில்லாது ஆசையால் தளர்வர ஞானம் தெரிந்தருள் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.